Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வச்சு தாங்க டிப்ஸ் ஒவ்வொரு நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அடடா, இந்த சின்ன விஷயம் நமக்கு தெரியலன்னு யோசிப்பீங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நெயில் கட்டர் எடுத்திருக்கேன். நிறைய பேர் பார்த்துருக்கேன். நெயில் கட்டரில் நம்ம கொசுவத்தி ஸ்டாண்டு இல்லாட்டி நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் நிறைய மெத்தடு போட்டிருந்தாங்க. அதை அத்தனையும் நான் ட்ரை பண்ணேன். எனக்கு ஒன்று கூட ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. என்னோடய நெயில் கட்டர் சரி இல்லையா என்னென்னு அதுவும் எனக்கு தெரியல. எங்களுதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். எங்கெங்கே ஹோல்ஸ் இருந்துச்சு அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு செட் ஆகலை. உடஞ்சி கொசுவத்தி இருந்துச்சு இல்லையா, அது ஒன்றா கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் கொஞ்ச நேரம் எரிஞ்சுது. அதுக்கப்புறம் அதுவும் வந்து கீழே விழுந்துடுச்சு. சரி, அது உள்ளே நமக்கு நெயில் ஷேப் பண்ணுறோம் இல்லையா, அது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். சரி, இதை வச்சு ட்ரை பண்ணலாமேன்னு இதை எடுத்து நான் வச்சு ஒரு கொசுவத்தி வச்சு ட்ரை பண்ணலான்னு ஃபஸ்ட்டில் வந்து அதை நிற்க வச்சேன். கொஞ்ச நேரம் நின்ன மாதிரி நின்றுச்சு. அதுக்கப்புறம் நான் அதுக்கு மேலே நம்ம வெயிட்டு வச்சோன்னா நிற்கலை. இதுவும் எனக்கு செட்டாகவே ஆகலை. இந்த ஷார்ப்பாக இருக்க பாருங்கள், இதில் தான் நம்ம வந்து அந்த கொசுவத்தி ஸ்டண்ட்டாக இருக்கும் இல்லையா ஹோல்ஸு, அதில் நம்ம வந்து குத்தி வச்சா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் எரியும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் மேபி இருக்குது, கொளுத்தி வச்சா கொஞ்ச நேரம் தான் அது அப்படியே சாஞ்சிட்டு பாருங்கள். இதே மாதிரி தான் அந்த வெயிட்டு கொஞ்ச நேரம் தாங்க மாட்டேங்குது. இதுவும் எனக்கு வந்து இந்த ஃபெயிலியர் ஆகிடுச்சி. சரி, நம்ம கொசுவத்தி ஸ்டாண்டும் இல்லை, திடீர்னு ஒரு பவர் கட் ஆகிடுச்சி. எனக்கு ரொம்ப இருட்டாக இருந்ததில் கொசு அதிகமாக இருந்ததுனால நான் வந்து சரி நம்மளுக்கு இது ட்ரை பண்ணாமல் இருந்து ஃபெயில் ஆச்சு, நம்ம எதாவது ட்ரை பண்ணலான்னு ரொம்ப ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. வேறு சண்டே நைட்டு இது நடந்துச்சு. சரி, அதையே நம்ம வந்து ஒரு வீடியோவாக எடுத்து மேக் பண்ணிடலான்னு தான் நான் ட்ரை பண்ணேன். குடும்பமான வரைக்கும் எனக்கு வந்து செட்டாகவே ஆகலை. சரி, எனக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு. சரி, கொட்டாங்குச்சி வந்து ட்ரை பண்ணலாமே சொல்லிட்டு நான் பண்ணேன். ஃபஸ்ட்டு யோசிக்காமல் கத்தி எடுத்து நான் அந்த ஓட்டையை, அந்த 3 கண்ணு இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஓட்டையை நான் போட்டுட்டேன். சரி, உடஞ்சதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாமேன்னு உடஞ்ச கொசுவத்தியே இது உள்ள ட்ரை பண்ணலான்னு வச்சேன். இது கொஞ்சம் கூட எனக்கு செட்டாகவே ஆகலை பாருங்கள். நம்மளுக்கு வந்து மூளை அதிகமாக இருந்தால் இப்படி தான் நம்மளுக்கு யோசிக்க சொல்லும் சொல்லிட்டு நான் வந்து கொளுத்தி பார்த்தேன். எனக்கு வந்து செட்டே ஆகலை. கீழே வர மாதிரி வந்துச்சு. எனக்கு கொஞ்சம் கூட ஆகவே இல்லை. என்னடா இந்த உடஞ்சதை ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணோம், இது நம்மளுக்கு செட்டே ஆகலை. அடுத்து நம்ம வந்து கொசுவத்தி ஏற்றியே ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசனையாக இருந்துச்சு. எல்லா மெத்தட்லேயும் நான் திருப்பி திருப்பி வச்சு பார்த்தேன். எனக்கு அந்த கொஞ்சம் கூட செட்டாகவே ஆகலை. ஏன்னா உடஞ்சே நம்மளால் ட்ரை பண்ண முடியல. முழு கொசுவத்தியை நம்ம எப்படி நம்ம இதில் எரிய வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு. சரி, நம்ம கொட்டாங்குச்சி வந்து நம்ம கவுத்து போட்டு அது மேலே வந்து முழு கொசுவத்தி நம்ம ஏற்றி வைக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு நிற்கிதானே பார்க்கலான்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணேன், இதை வந்து நம்ம அந்த கொட்டாங்குச்சி நம்மளை கவுத்து போட்டுட்டேன். போட்டு அது மேலே வச்சேன் பாருங்கள். ஒரு நாள் எரிஞ்சு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த கொட்டாங்குச்சி மேலே கருப்பாக இருக்குது பாருங்கள். நான் வந்து சண்டே நைட்டு எங்களை ஏற்றி வச்சேன். ஒன்று கூட நம்மளுக்கு எதுவுமே ஆகலை. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த டெஸ்ட்டு. எனக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆகிடுச்சி. கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக வச்சோடனே நம்மளுக்கு எதுவுமே ஆகலை பாருங்கள். டக்குன்னு அவ்வளோ அழகாக நிற்கிது. அந்த சாம்பல்லாம் கீழே அழகாக படிஞ்சிருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 100% நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. எனக்கு கண்டிப்பாக இன்னும் டைம் ஆகும். பாருங்கள், இது மாதிரி தான் எனக்கும் ஆச்சு.
கொட்டாங்குச்சியில் எதுவும் நம்மளுக்கு எதுவுமே ஆகாது. மேலே தான் லைட்டாக தீஞ்சு போயிருக்கும் பாருங்கள். நான் போட்ட ஹோல்ஸ் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி இந்த கருப்பாக இருந்ததில் ஒரு கூட ஆகவே இல்லை பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா நம்ம தூக்கி போகிற கொட்டாங்குச்சியில் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம கொசு ஸ்டாண்டு ஒன்று தான் இருக்கும். நம்ம ரெண்டு ரூமில் வைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு ரூம்லேயும் ஒரு ரூமில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொட்டாங்குச்சியை வச்சு ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ கொளுத்தி காமிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வீடியோஸை வந்து வெர்டிக்கல் மோடில் எடுத்துட்டேன். அப்புறமா என்ன பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பக்கம் நான் மாற்றி போடுறதுனால உங்களுக்கு சரியாக என்னால் வீடியோவில் காமிக்க முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் அந்த கொளுத்துறதை வந்து என்னால் காமிக்க முடியல, தள்ளி போயிருக்கு பாருங்கள். அப்புறம் சரி நல்ல வீடியோ நம்ம மேக் பண்ணிட்டோம், சரி இது நம்ம வந்து வாயில் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோவை நான் அப்படியே காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா நல்லா நின்றுடுச்சு. நல்லா நின்று எரிஞ்சு ரொம்ப நேரம் வரைக்கும். கண்டிப்பாக வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு இல்லைன்னு நீங்கள் வந்து மண்டையை பிச்சிக்க வேண்டாம். எல்லாருமே ஆஸ் யூஷுவல் நம்ம தேங்காய் உடைப்போங்க, அந்த கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, அதுக்கு இதை மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொத்துதி ஸ்டாண்டாகவே நம்மளுக்கு 2-3 நாள் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப கருப்பாச்சுன்னா தூக்கி போட்டு வேறு கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம என்ன காசு கொடுத்தா வாங்க போகிறோம், ஆல்ரெடி நம்ம தேங்காய் டெய்லி யூஸ் பண்ணுறது தானே. அப்போ உடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் சேகரித்து வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஆல்ரெடி கொட்டாங்குச்சி டிப்ஸ் நான் நிறைய போட்டிருக்கேன். தீபம் ஏற்றுறது, அரிசியில் மெஷர்மெண்ட்டுக்காகவும் இல்லை அந்த பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு, அது மாதிரி நிறைய நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போயிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது கொட்டாங்குச்சியில் வந்து எதை மாதிரி நம்ம இது கொத்து ஸ்டாண்டுக்கு நம்மளுக்கு மேட்ச் ஆகும்னா ஃப்ளாட்டாக இருக்கிறது எடுத்துக்காதீங்க. அதேமாதிரி வந்து ரொம்ப கூர்மையாக இருக்குல்ல, ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா கொட்டாங்குச்சி, அதுவும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது வந்து என்ன பண்ணணும், நம்ம ஃபேன் காற்றை வச்சு நம்ம கொசுவத்தி லைட்டாக ஷேக் ஆச்சுன்னா கீழே விழுந்துடும். அதனால் மட்டமாக இருக்கிற மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. தரையில் போட்டு தேய்ச்சிக்கிட்டு அதில் ஏற்றி வச்சிங்கன்னா அழகாக வந்து சுற்றி உங்களுக்கு சாம்பல் விழுந்துடும். பார்க்குறவங்களுக்கு கொட்டாங்குச்சி நம்ம வந்து கொத்து ஸ்டாண்டே இல்லாமல் நம்ம தூக்கி போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு ஜன்னி வச்ச மாதிரி ஹோல்ஸ் வந்த மாதிரி ஒரு பாத்திரம் எல்லா கம்பல்சரி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது வந்து நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். கீரை வடிகட்டுறதுக்கு, புளி வடிகட்டுறதுக்கு, நம்மளுக்கு வந்து நிறைய பொருள் நம்ம ஆவியில் வேக வைப்போம் இல்லையா, அதுக்கு சொல்லிக்க நிறையா இருக்குது இந்த ஒரு பாத்திரத்தில் நம்ம செய்ய வேண்டிய பொருள். இந்த ஒரு நம்ம நான் இட்லியை அவிச்சிட்டு உடனே உங்களுக்கு காமிக்கிறதுனால உங்களுக்கு வாஷ் பண்ணாமல் இருக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம நைட்டு செஞ்சு இட்லி எங்கள் வீட்டில் நிறைய மீந்து போயிடுச்சு. அதை வந்து நம்ம காலையில் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, அதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். பாருங்கள், நான் எங்கள் வீட்டில் 6 இட்லி அப்படியே மீந்துடுச்சு. அந்த இட்லி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. அது நம்மளுக்கு தூக்கி போடவும் மனசு வரல. அதனால் வந்து இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம சொன்னால் மட்டும் தான் தெரியும். அதனால் வீட்டில் திடீர்னு யாராச்சும் வந்துட்டாலும் நீங்கள் கவலையே படாதீங்க. இதை மாதிரி ஒரு டிக்கை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூடாக ஆவி பறக்க இட்லி சூப்பராக பண்ணலாம். நம்மளுக்கு அவங்களால சுத்தமாக கண்டே பிடிக்கவே முடியும். 100% வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அவிச்ச மாதிரியே தான் அந்த இட்லி நம்மளுக்கு இருக்கும். வாங்க நம்ம வந்து அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டேன்.
தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம். ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை அடியில் வச்சுருக்கேன். இதே மெத்தடில் நம்ம சாதம் சூடு பண்ணலாம், கொழுக்கட்டை, புட்டு எல்லாமே இந்த மெத்தடில் நம்ம, அதாவது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சது இல்லை, ரீயூஸ் பண்ணுறதை சொல்கிறேன். மீந்து போயிடுச்சுன்னா இது மாதிரி ரீயூஸ் பண்ணும்போது இது மாதிரி தண்ணி நல்லா கொதிச்ச உடனே பாருங்கள், நல்லா வந்து நல்லா அதில் ஆவியை பறக்குது பாருங்கள். நல்லா தண்ணி சூடு ஏறின பிறகு நீங்கள் வைக்கணும், முன்னாடி வச்சிடாதீங்க. சூடு ஏறின பிறகு நம்ம வந்து இட்லியை நம்ம வந்து அழகாக நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கி வச்சு திரும்ப நம்மளை இட்லி மூடி இருந்துச்சு இல்லையா, அதை நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான், அதுக்குள்ளே சூப்பரான இட்லி நம்மளுக்கு வந்து சுட சுட ஆவி பறக்க நம்மளுக்கு இட்லி ஃப்ரெஷ்ஷான இட்லி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதே மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இட்லி சாப்பிடவே. ரொம்ப அந்த சாம்பாரில் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா கரைஞ்சி போயிடுது, அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அந்த ஹோல்ஸ் வழியாக நம்மளுக்கு ஆவி வரும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிச்சுன்னு நான் ஒரு டைம் உங்களுக்கு திறந்து காமிச்சேன், இன்னும் நம்மளுக்கு இன்னும் ஆவி வரல. இது மாதிரி நீங்கள் பிரியாணி, சப்பாத்தி, பூரி அதெல்லாம் போது ஹார்டாகிடும் இல்லையா. சப்பாத்தி வந்து சூடு டவாவில் வச்சு சூடு பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி வெரைட்டி மாதிரி ஆகிடும். இது மாதிரி நீங்கள் வச்சுன்னா சாஃப்டாகிடும் அந்த பூரி ஆகட்டும் அந்த சப்பாத்தி ஆகட்டும். நீங்கள் வந்து அது ஆவியில் காமிச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது இல்லைங்களா. அதாவது மீந்து போன இடியாப்பம், புட்டு, பரோட்டா எல்லாமே ட்ரை ஆகிடுச்சுன்னா இதில் ஆவி காமிச்சின்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொழுக்கட்டையிலேருந்து எல்லாமே நம்ம ஏதாவது நம்ம ரெடிமேடாக வாங்கிட்டு வரோம் இல்லையா புட்டு, அதே மாதிரி வச்சு அவிச்சிக்கலாம். இந்த ஒரு ஜன்னி நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி வருது பாருங்கள். இட்லி வந்து நல்லா சூடாகிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றிக்கலாம். தண்ணி நான் கொஞ்சம் தான் வச்சேன். அந்த கொஞ்சம் தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே ரொம்ப சூடாகிடுச்சு. ரொம்ப சூடாக இருக்குது கையில். இப்போ வாங்க நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நீங்களே பார்க்க நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சூடாக இருக்கிறதுனால நான் இதில் இது இடிக்க எடுக்கிற இட்லியை நான் வந்து நீங்கள் பாருங்கள் ஆவி பறக்குது பாருங்கள். எடுக்கும்போதே சூப்பரான நம்மளுக்கு இப்போ செஞ்ச இட்லி மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம இட்லி உப்புமா செய்வோம். எல்லா டைமும் நம்ம செய்ய முடியாது இல்லையா, டைம் இருக்கும், அதை உதுத்து விட்டு தாளிக்கணும். இதுனா வந்து 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து ஆவி காமிச்சோமா சாம்பாரை ரெடி பண்ண, நம்ம சாதத்துக்கு கொஞ்சம் சாம்பார் தான் காலையில் ரெடி பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து இட்லிக்கு வந்து நான் வந்து கத்திரிக்காய் கடையில் பண்ணியிருந்தேன். இன்னொன்று சொல்லணும்னா கத்திரிக்காய் கடையில் பண்ணும்போது லைட்டாக கொஞ்சம் புளி போட்டு புளி சேர்த்துக்குவாங்க அந்த பருப்பு வேக வைக்கும் போதே. ஏன்னா அது ஒரு மாதிரி காரல் வரும். அதனால வந்து கத்திரிக்காய் சாம்பார் வைக்கும் போது மட்டும் நம்ம சேர்த்துக்கோங்க. இட்லி சாம்பார் நான் ஆஷிஷ் நம்ம வந்து எதுவும் போட மாட்டோம் இல்லையா. இங்கே பாருங்கள், அந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த நம்ம அந்த சாம்பாரில் முக்கி எடுக்கும்போது நல்லா கரைஞ்சி போயிடுது. பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.